Tamil பேசும் அத்தனை உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். Welcome to Agavai Tamil channel. Okay friends, இன்றைக்கி வந்து இந்த பணம் வந்து கொட்டும் தொழில் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நாலு பாகங்களாக பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து இது அஞ்சாவது பாகம். இதில் என்ன மாதிரி தொழில்கள் செய்யலாம், இது வந்து இந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டெய்லி வந்து நமக்கு வரக்கூடிய ஒரு வருமானமான இந்த தொழிலை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். இதை பற்றி ரொம்ப பேச வேண்டாம். ஸோ நம்ம நேரடியாக வந்து விஷயத்துக்குள்ளே போகலாம். இதை பார்த்தீங்கன்னா இந்த தொழில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மறைமுகமாக செஞ்சிட்ருக்காங்க. யாருக்குமே அந்தளவுக்கு வெளிப்படையாக அந்த தொழிலோட நுணுக்கங்களோ இதில் இதில் வந்து கிடைக்கக்கூடிய அந்த வருமானங்கள் யாருக்கும் அந்தளவுக்கு சீக்கிரம் தெரியறதில்ல. அதனாலவே இந்த தொழிலை வந்து இன்னும் சில பேர் இன்னும் பண்ணாமல் இருக்காங்கிறதோ அப்படிங்கிறதோ இருக்காங்களோ அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஸோ அதனால தான் இதை பற்றின ஒரு சேகரிப்புகள், இதை பற்றின ஒரு தொகுப்புகளை வந்து நான் விசாரித்து உங்களுக்கு உங்களோட பார்வைக்கு கொடுத்துருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த வீடு கட்ட தேவையான பொருட்களை தின வாடகைக்கு கொடுப்பது. வீடு கட்டுறதுக்கு நிறைய விஷயங்கள் தேவைப்படும் நமக்கு. மண், செங்கல், சிமெண்ட்டு, இதை தவிர வேறு என்ன பொருட்கள் தினந்தோறும் உபயோகிக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா மேஸ்திரியும் எல்லா இன்ஜினியரும் கையில் வந்து வச்சுக்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க ஒரு நாளைக்கு ஒரு இன்ஜினியர் வந்து நாலு அஞ்சு கட்டடம் கட்டிகிட்டு இருப்பார், இல்லை ஒரு மேஸ்திரி வந்து ஒரு நாலு அஞ்சு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டுருப்பார். அதனால் அவர்கிட்ட அந்தளவுக்கு போதுமான சாமான்கள் இருக்காது. அதை வந்து வாடகைக்கு எடுக்கிறாங்க. அதை வாடகைக்கு எடுத்து தினந்தோறும் அந்த வாடகையை ஈவினிங் காலையில் எடுத்துகிட்டு போயிட்டு ஈவினிங் காசை கொடுத்துட்றாங்க. அதில் என்னென்ன பொருட்கள் நம்ம வாடகைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து லிஸ்ட் நான் கொடுத்துக்கிறது அத்தியாவசிய வீடு கட்டுறதுக்கு வீடு கட்டுவதற்கு தேவையான அத்தியாவசிய பொருள்களை தான் இதில் நான் காமிச்சிருக்கேன். அதிலும் குறிப்பிட்ட அந்த குவான்டிட்டி அப்படின்னா அந்த அளவுகளை காமிச்சிருக்கேன். இது நீங்கள் கூடுதலாகவும் கூடுதலும் படுத்திக்கலாம், இதில் நீங்கள் குறைச்சியும் வாங்கிக்கலாம். அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மம்முட்டி மம்முட்டி இல்லாமல் எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையும் நடக்காது. அடுத்து களைக்கட்டு, அடுத்து மண் தட்டு, கடப்பாறை, தண்ணி பேரல், தண்ணீர் ஒப்பி வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் சென்ட்ரிங் பலகை, அதுக்கப்புறம் மரக்களி, மூங்கில், அந்த மூங்கில்னா அந்த மோல்டிங் போடுறப்போ உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு நிப்பாட்டுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு இருபத்தஞ்சி மம்முட்டி வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வருது. களைக்கட்டு அதே மாதிரி வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வருது. ஒரு களைக்கட்டு ரேட்டு எழுபது ரூபா. மண் தட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மண் தட்டு நூறுரூபா. அதே மாதிரி இன்னும் ஐம்பது மண் தட்டு நீங்கள் வாங்கிக்கலாம், ஐயாயிரம் ரூபா வரும். அதே மாதிரி கடப்பாறை ஒரு இருபத்தஞ்சி கடப்பாறை போதுமானது. அதோட ரேட் பார்த்தீங்கன்னா நானூறுலேருந்து நானூற்றம்பது கிடைக்கும். அது பத்தாயிரம் ரூபாய் பக்கம் வருது. அதுக்கப்புறம் தண்ணி பேரல் ஒரு ஐ இருபத்தஞ்சி தண்ணி பேரல் நீங்கள் வாங்கிக்கலாம், அது ஐநூறுரூபா பக்கம் வரும். அது ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா பக்கம் உங்களுக்கு அது வருது. சென்ட்ரிங் பலகை இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் அதிகமான மூவிங்கில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலகை மூணுக்கு ரெண்டு இரும்பு பலகை ஆயிரம் ரூபாய். அப்போ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சென்ட்ரி பலகைக்கு மட்டும் வந்துடுது. மரக்களி மரக்களி ஒரு ஐம்பது போதுமானது. ஒரு வீடுக்கு வந்து ஐம்பது களி போதும், அதுக்கு மேலே தேவைப்படாது. அதே மாதிரி வந்து ஒரு ஒரு களி வந்து அறுபது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாக்குள்ளே உங்களுக்கு கிடச்சிரும். அதோட வந்து மூவாயிரம் ரூபாய். ஆக மொத்தம் இதோட மொத்த செலவு பார்த்திங்கன்னா அறுபத்தோராயிரம் ரூபாவில் இந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். இந்த பொருட்கள் எல்லாமே வாங்கி வச்சுக்கிட்டு இதை நீங்கள் வீட்டிலிருந்தே கூட நீங்கள் பண்ணலாம். இல்லை அப்படின்னா மக்கள் நல்லா கூடக்கூடிய இடத்துல ஒரு சின்னதாக ஒரு இடத்த வாடகைக்கு எடுத்து அதன் மூலமாக கூட இந்த தொழிலை நீங்கள் செய்யலாம். ஆக இதுக்கு நமக்கு வாங்கியாச்சு அறுபதாயிரம் ரூபாய் போட்டு நம்ம இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கியாச்சு. இதுக்கு வாடகை நிலவரம், இதுக்கு எவ்வளோ நமக்கு வாடகை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கூடுதலாக நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு பேர்கிட்ட பல்வேறுபட்ட ஒரு சில மாவட்டங்களில், குறிப்பிட்ட மாவட்டங்களில் குறிப்பிட்ட நபர்கள்ட்ட நான் விசாரித்தப்போ எல்லாரும் சொன்ன அந்த விலை பட்டியல், அந்த வாடகை விலைப்பட்டியலை ஒரு ஆவரேஜாக தொகுத்து ஒரு சராசரி விலைப்பட்டியலை தான் நான் இங்கே உங்களோட பார்வைக்கு கொடுத்துருக்கேன். இதில் வந்து ஏற்றங்களும் இருக்கலாம், இறக்கங்களும் இருக்கலாம். அது வந்து அந்தந்த மாவட்டங்கள், அந்தந்த எப்படி சொல்கிறது, அந்த ஊர்களை பொறுத்து, அந்தந்த இடங்களை பொறுத்து மாறுபடும். ஸோ அந்தந்த தேவைகளை பொறுத்து மாறுபடுது. அது வந்து நம்ம கூடவே குறைச்சோம் அப்படிங்கிறத நம்ம பிஸ்னஸ் செய்கிறப்போ அது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிய வந்துடும், உங்களோட புரிதலுக்கு வந்துடும். சரிங்களா? அதோட வாடகை நிலவரம் எவ்வளோ கிடைக்கிது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு நாள் வாடகை இந்த பொருட்களுக்கெல்லாம் நமக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ வாடகை கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மம்முட்டிக்கு ஒரு நாளைக்கு இருபது ரூபா கொடுக்குறாங்க ஒரு மம்முட்டிக்கு. களைக்கட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருபது ரூபா. மண் தட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருபது ரூபா. கடப்பாறை அது வந்து ஒரு நாள் வாடகை முப்பது ரூபா. தண்ணி பேரல் அது ஒரு நாள் வாடகை முப்பது ரூபா. சென்ட்ரிங் பலகை இரும்பில் போட்டது மூணுக்கு ரெண்டு பலகை ஒரு நாள் வாடகை நூறு ரூபா. மரக்களி மூங்கில செஞ்சது, மூங்கில் இருக்கிறது ஒரு நாள் வாடகை இருபது ரூபாய். ஸோ ஆக மொத்தம் இந்த பொருட்கள் வந்து போதுமானது. இதுதான் வந்து தினந்தோறும் ஒரு வீடு கட்டுவதற்கு தேவையான அதிகப்படியான உபயோகிக்கக்கூடிய ஒரு பொருட்கள். இது வந்து நம்ம வாடகைக்கு விடுறதுக்கு போதுமானது. இதுக்கு மேலே உங்களுக்கு வேறு எதுவும் பொருட்கள் தேவைப்படுதுன்னா அது உங்களோட வசதி, உங்களோட கையில் இருக்கிற இருப்பு முதலீடை பொறுத்து நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஆரம்பத்தில் நீங்கள் ஆரம்பிக்கிறப்போ இதை மட்டும் வாங்கி நீங்கள் பண்ணிங்கனாலே போதும். இதன் மூலமாக நல்லா யோசிச்சு பாருங்கள், கொஞ்சம் யோசிங்க. இந்த மம்முட்டி வந்து ஒரு அஞ்சு மம்முட்டி ஒரு நாளைக்கு போனாலும் நமக்கு நூறுரூவா கிடச்சிரும். அஞ்சு களைக்கட்டு போனாலும் நூறுரூவா கிடச்சிரும். மண் தட்டு ஒரு அஞ்சு போனாலும் உங்களுக்கு நூறுரூவா கிடச்சிரும். கடப்பாறை ஒரு அஞ்சு கடப்பாறை போனாலும் நமக்கு நூறுரூவா வந்துடும். தண்ணி பேரல ஒரு மூணு நாள் போனால் கூட அதில் ஒரு நூறுரூவா பார்த்துடலாம். சென்ட்ரி பலகை ஒரு நாளைக்கு அஞ்சு போட்டுமே, ரொம்ப வேண்டாம், அஞ்சு போனாலும் நமக்கு ஐநூறுரூவா பார்த்துடலாம். மரக்களி ஒரு நாளைக்கு எப்படி பத்து இருபது மரக்களி தாராளமாக வாங்கிட்டு போவாங்க, அதில் ஒரு இரநூறுபா. ஆக மொத்தம் என்னோட கணிப்புப்படி இதில் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாங்கிறது சர்வ சாதாரணமாக நீங்கள் வருமானம் பார்க்கலாம். ஆக நமக்கு மாத வருமானம் என்ன ஆயிடுச்சு, முப்பதாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. ஆக உங்களோட முதலீடு அறுபதாயிரம் ரூபாய் தான் போட போகிறீங்க. அதுக்கு மேலே இதில் நீங்கள் முதலீடு பண்ண போகிறது கிடையாது, தேவையும் இல்லை, அதுக்கு அவசியமற்றது. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டெய்லி நமக்கு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வருஷத்துக்கு மா மாதத்துக்கு முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் ரூபா, அப்படி இல்லைன்னா கூட மினிமம் கேரண்டி இருபதாயிரம் ரூபாய் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற கூலி கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு குடும்பத்திற்கு போதுமானது. நம்ம என்ன பண்ணணும் சார், இப்போ ஆரம்பிச்சுட்டு எல்லா பொருட்களையும் வாங்கிட்டேன், நான் எப்படி இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள், ஒன்றுமே நீங்கள் பண்ண வேண்டாம். நீங்கள் பண்ண வேண்டியது இந்த தொழிலை ஆரம்பித்ததுக்கப்புறம் விசிட்டிங் கார்டு போடுங்க. விசிட்டிங் கார்டு போட்டு கையில் வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கிட்டு உங்கள் ஊரில், உங்கள் மாவட்டத்தில், உங்கள் பக்கத்தில் வீடு கட்டிகிட்டு இருக்க எல்லா மேஸ்திரியும் நீங்களாக போய் பாருங்கள். வண்டி எடுத்துகிட்டு போங்க, நீங்களாக பாருங்கள். பார்த்து அவங்கள்ட்ட பேச்சு கொடுங்க. பேச்சு கொடுத்து இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன், பொருட்களை வச்சுருக்கேன், இந்த உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இல்லை வேறு யாராவது உங்கள் நண்பர்களுக்கோ இல்லை வேறு யாராவது உங்கள் இன்ஜினியர் தொடர்பான உங்களோட நண்பர்களுக்கு வேணும்னா என்னை வந்து கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். கூட குறைச்சல் நம்ம பேசி கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த விஷயங்களை எல்லா மக்கள்கிட்டையும் முடிஞ்ச அளவுக்கு உங்களை எத்தனை நபர்களை சந்திக்க முடியுமோ அத்தனை நபர்களை சந்தித்து இந்த விஷயங்களை நீங்கள் அவங்கள்ட்ட பகிரணும், அதாவது ஷேர் பண்ணணும். சரிங்களா? அப்போ தான் உங்களோட கான்டாக்ட்ஸ் அதிகமாகும். மக்கள் வந்து உங்களை டக்குன்னு ஞாபகம் வச்சு ஓகே இந்த இடத்துல போங்க, இந்த இடத்துல போங்க, கிடைக்கும், அவர் வச்சிருக்காரு, பண்ணுறாரு அப்படிங்கிற அந்த விஷயங்களை வந்து அதிக பேருக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கிறப்போ உங்களோட அந்த பிஸ்னஸும் வந்து அதிகப்படியாக வளர்ச்சி அடைகிறதுக்கான கூடுதலான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை தான் நம்ம இதில் பண்ண வேண்டியது, வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் கான்டாக்ட்ஸு எல்லாத்தையும் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயங்களை வந்து எல்லாருக்கும் சொல்லுங்கள். அதுக்கு வந்து யாருமே நம்பி பிரயோஜனம் இல்லை. நீங்களாக களத்தில் இறங்கணும். இறங்கி இந்த கூலி வேலை செய்கிற ஆட்கள், இந்த மேஸ்திரி, அதுக்கப்புறம் இந்த இன்ஜினியர், கட்டுமான தொழிலை செய்கிறவர்கள், அந்த பில்டிங் இன்ஜினியர், அவங்கள மீட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மணல் விற்கிறவங்க, செங்கல் விற்கிறவங்க, சிமெண்ட் விற்கிறவங்க, இவங்க எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும். கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு இல்லைன்னா ஒரு ஐநூறு விசிட்டிங் கார்டு கூட அடிச்சிங்க, தப்பு இல்லை. எல்லாரும் பர்சனலாக போய் பாருங்கள், தனிப்பட்ட முறையில் பாருங்கள், சிரிச்சிட்டு போங்க, ஸ்மைலிங் ஃபேஸாக இருங்க, கடுகடுகடுன்னு பேசாதீங்க, ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக பேசாதீங்க, கொஞ்சம் சிரித்த முகமாக பேசுங்க. அப்போ தான் உங்கள் எளிதாக உங்களை ஞாபகம் வச்சுக்க முடியும். நல்லா புரிஞ்சுங்க, ஒரு பிஸ்னஸில் நம்ம வந்து முக்கியமான மூலதனம் வந்து முதலீடுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பெரிய முதலீடு பார்த்திங்கன்னா நம்மளோட புன்னகை தான். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த புன்னகை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு தெரிவிக்கிறீங்களோ, அடுத்தவங்களுக்கு கொடுக்குறீங்களோ, அது அப்படியே உங்களுக்கு அவ்வளவும் உங்களுக்கு முதலீடாக உங்களோட லாபமாக வந்து சேரும். நல்லா புரிஞ்சுங்க. ஸோ எல்லாரும் நமக்கு முன்னாடி நிற்கிற ஒவ்வொரு மனிதனும் கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு சாக்ரட்டிஸ் சொல்லியிருக்காரு. ஸோ அதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன் உங்களுக்கு. ஸோ இதுதான் இந்த இந்த மூலமாக தான் இந்த பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்ணணும், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ இதன் மூலமாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, உங்களுக்கு தினமும் மினிமம் கேரண்டி ஐநூறு ரூபாயிலிருந்து மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு டெய்லி இன்கம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியான உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது. ஸோ இதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேரை விசாரிச்சுட்டு தான் இந்த தகவல்களையும் உங்களுக்கு நான் சொல்லுறேன். ஸோ விருப்பப்பட்டவங்க இந்த தொழிலை நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சார் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் என்ன தொழில் பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
கேட்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம கவர்மெண்ட், நம்ம மக்கள், நம்ம அரசாங்கம் நல்லபடியாக இருந்தால் நம்ம ஏன் எவ்வளோ கஷ்டப்பட போகிறோம்? எனிவே ஒன்றும் பிரச்சனை இல்லை மக்கள். இந்த அந்த இந்த இந்த நான் சொன்ன இந்த தகவல்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு இது இந்த தொழில் செட் ஆகுமா பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னுடைய அடுத்தடுத்த பதவிகளை வந்து நிறைய கண்டென்ட்ஸ் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நிறைய தொழில் ஐடியாக்கள் நான் வந்து சேகரிச்சிட்ருக்கேன். அது அதை தொடர்பான விஷயங்களை சேகரிச்சிட்ருக்கேன். கூடிய விரைவில் அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பேசுவோம். இந்த தொழில்களை பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட அந்த நாலு பதிவுகளையும் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது தொழில் ஆப்ட் ஆகுமா பாருங்கள், செய்ய முடியுமான்னு செக் பண்ணுங்கள். முடிஞ்சதுன்னா தாராளமாக நீங்கள் ஆரம்பிங்க. இது எல்லாத்தையுமே நான் பதி போடுற பதிவுகள் எதுவுமே ஃப்ராடு ஏமாத்துறதுக்காக கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. எல்லாத்தையுமே வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களை சந்தித்து நான் ஆதாரப்பூர்வமாக அந்த தகவல்களை திரட்டி சேகரித்து தான் உங்களுக்கு நான் மக்களுக்கு நான் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா என்னோடய பதிவுகளை பார்த்துட்டு என்னோடய பதிவுகளை கேட்டுட்டு யாரும் வந்து ஏமாந்துடக்கூடாதுங்கிற விஷயத்தில் நான் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கேன். ஸோ பாருங்கள், உங்களுக்கு இந்த தொழில் சாஃப்டாகும், என்னால் செய்ய முடியும், என்னோடய மாவட்டத்தில் என்னோடய ஊரில் இந்த தொழில் அதிகமாக போயிட்டுருக்கு, எனக்கு நிறைய பேர் கான்டாக்ட்ஸ் இருக்காங்க என்னோடய சர்க்கிளில், ஸோ இதை நான் தாராளமாக பண்ணலான்னா தைரியமாக தைரியமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். நீங்கள் தான் முதலாளி, யாவனுக்கும் அடிமை கிடையாது. நமக்கு ஒரு நாளுக்கு ஐநூறுரூபா கிடைச்சா கூட அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லி அதுவே நமக்கு பெறும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வருவோம். உடனே ஒரே நைட்டில் நம்ம யாருமே பெரிய ஆள் ஆகிட முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொறுமை, அதாவது இப்போ இப்போ அதை பதறாத காரியம் சிதறாது. பொறுமை, நிதானம், இது ரெண்டுமே இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். So hope you all enjoy that video. So வேறொரு முக்கியமான சில பதிவுகளோட அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு தொடர்பான விஷயங்கள் தகவல் தேவைப்பட்டதுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ மீண்டும் வேறொரு புதிய தகவலுடன் கூடிய விரைவில் உங்களை சந்திக்கிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் அருள் புரிஞ்சு எல்லாரும் இந்த தொழில் தொடங்கி எல்லாரும் மென்மேலும் முன்னேற நான் அந்த ஆண்டவனை வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான் விஷயங்கள் நண்பர்களே.